Welcome to Nirdhan classic viewers. இன்னைக்கு செய்ய போகிற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி மிட்டாய். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் இஞ்சி மிட்டாய் செய்வது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஞ்சி மிட்டாய் செய்ய பாருங்க. இஞ்சியை வந்து நல்லா தோல் நீக்கி கழுவிடணும். முதல் நல்லா ஃபஸ்ட்டு மண்ணெல்லாம் இல்லாமல் கழுவிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம கட் பண்ண இஞ்சியெல்லாம் போட்டுக்கலாம். இஞ்சியை போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். தண்ணியெல்லாம் சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பாருங்கள், நல்லா பேஸ்ட்டாக பாருங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த விழுதை நம்ம வந்து மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்குவோம். பாருங்கள், ஒரு கப் அளவு இந்த இஞ்சி விழுது இருக்குது. எந்த கப்பில் இஞ்சி எடுக்கிறோமோ அதே கப்பில் வந்து ஜீனி பார்த்திங்கன்னா 2 கப்பு எடுத்துக்குவோம். இந்த தவாவில் 2 கப்பு ஜீனி போடுறேன். 2 கப்பு சுகர் போட்டுக்குவோம். 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து சுகர் பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகட்டும். பாருங்கள், சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சி கொதிக்கணும் நல்லா. இந்த பாகு வந்து கொஞ்சம் திக்கானோன்னா நம்ம வந்து இஞ்சி அரைச்ச விழுதை போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள், சர்க்கரை பாகு. இந்த பாருங்கள், இது எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும். லாஸ்ட்டில் தண்ணியாக இல்லாமல் அப்படி பாருங்கள், ஜீனி பாகு இப்படி தெரியுது. நல்லா திக்காயிட்டு இப்போ வந்து நம்ம அரைச்ச இஞ்சி விழுதை போட்டுக்கலாம். நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்குவோம். இங்கே அடுப்புலேயே இருக்கட்டும், நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்குவோம். ஏன்னா இனிப்பு செய்யும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டாதான் இனிப்பு தூக்கலாக தெரியும். ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் நல்லா பொடி பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதையும் போட்டுக்கலாம். இன்னும் நல்லா அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சுட்டே கிளறி விட்டுட்டுருங்க. நல்லா பூத்து வரும் பாருங்கள். நல்லா எல்லாம் ஒன்றா திரண்டு வருது பாருங்கள். நல்லா பூத்து போயிடுச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு ட்ரேயில் கொட்டிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பிளேட்டில் போட்டுக்கலாம். ஒரே ஈவனாக பீஸ் போடுறதுக்கு இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இஞ்சி மிட்டாய் நல்லா ஒரு பக்கமாக நல்லா ஈவனாக இது பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஆறணுன்னா நம்ம பீஸ் போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும். பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பீஸ்லாம் போட்டாச்சு பாருங்கள். நல்லா ஆறி வெந்திருக்கு பாருங்கள். இஞ்சி முறப்பா, இஞ்சி மிட்டாயின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சுருக்கோம். எல்லாருமே செய்யலாம். இஞ்சி பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் ரொம்ப மலிவாக கிடைக்கிது. வீட்டில் நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். இது வரைக்கும் எங்கள் சேனலை subscribe பண்ணாதவங்க பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.